சூரியன் அப்படின்ற ராஜ கிரகத்தோட மற்ற கிரகங்கள் சேரும்போது எந்த வகையான பலன்களை தரும்? இந்த சூரியனும் புதனும் மட்டும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது. நல்லது நடக்கலாம், நடந்தாலும் அதை நம்ம ஃபீல் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். எப்போவுமே யோகத்தை விட யோக பங்கம் வந்து ரொம்ப வலிமையானது.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான விஷயங்களை பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு தினேஷ் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியான நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து கிரக சேர்க்கை பத்தி பேசலாம் சார். இப்போ ஒரு மனிதரோட வாழ்க்கையில வந்து கிரகங்கள் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது இல்லைங்களா? ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல நிலைமைக்கு இருந்தாலும் சரி, கிரகங்கள் வந்து அதனோட வேலையினால தான் வந்து நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில வந்து இப்போ ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேரும்போது வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ முதலாவதா சூரியன் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேரும்போது என்ன மாதிரியான பலன்கள் வந்து கொடுக்கும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேர்றது வந்து பார்த்திங்கன்னா யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சேர்க்கையை தான் வந்து யோகம்ங்கிற ஒரு பேரில் நம்ம சொல்கிறோம். ஒரு கிரகம் தனிச்சுங்கிறத விட இன்னொரு கிரகத்தோட சேரும் போது வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக அதோட பலன்கள் டபுள் மடங்காக பெருகுது அப்படிங்கிறது நம்ம அனுபவபூர்வமாக நிறையா பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ சூரியன் அப்படின்ற ராஜ கிரகத்தோட மற்ற கிரகங்கள் சேரும்போது எந்த வகையான பலன்களை தரும்? இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா யோக நிலைகளாக ஒவ்வொரு பேர் கொண்டு சொல்லப்பட்டிருக்குது. அதில் மிக முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். பாசிட்டிவாக இதெல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு வந்து நிறைய ஜாதகங்களில் நம்ம பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னா சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது. அது மேக்ஸிமம் எல்லார் ஜாதகத்துலேயும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய புதன் சுக்கிரன் ஓரளவுக்கு சேர்ந்தே தான் இருக்கும். ஒரு 90 டிகிரிக்குள்ளே அப்படியே தான் இருக்கும். ஆனால் சூரியன் புதன் மட்டும் சேர்ந்து இருக்கிறது நிபுண யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ நிபுண யோகம் அப்படின்னாக்கா காலபுருஷ தத்துவத்துக்கு 5 மற்றும் 6ஆம் அதிபதி சேர்ந்துனாக்கா அதை சங்க யோகம்னு சொல்கிறோம். சங்க யோகங்கிறது வந்து தலைமை பதவி குறிக்கக்கூடியது. அப்போ இந்த கிரகம் சேர்ந்துருக்கு, சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு அப்படின்னாக்கா, அதாவது புதன் வந்து அஸ்தங்கமாகாமல் ஓரளவுக்கு சூரியன் வந்து விலகி இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு தலைமை பண்பை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தலைவர் அப்படின்னு வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து அந்த டாமினேட்டிங் பர்சனாலிட்டி, அறிவுத்தன்மை, புத்திசாலித்தனம், இது புத்திசாலித்தனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையில் ஒன்று. இதில் கொஞ்சம் டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சூரியனும் புதனும் மட்டும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். மற்றபடி இந்த கிராஸ்பிங் பவரு, அறிவு சார்ந்த விஷயங்கள், திறமை இருக்கக்கூடிய இடத்துல ஆளுமையோடு இருக்கிறது. இப்போ ஒரு இடத்துல அந்த சூரியன் புதனும் சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா அவங்க தான் கேபிட்டலில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அப்போ இந்த சேர்க்கை இருக்குது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னாலே அவங்க வரக்கூடிய எந்த சூழ்நிலையும் தன்னோட புத்திசாலித்தனத்தினால ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த டேலண்ட் வந்து அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரொம்ப அற்புதமான ஒரு கிரக சேர்க்கையாக நம்ம இந்த சூரிய புதன் சேர்க்கை இருக்கலாம். இது மேக்சிமம் எல்லார் ஜாதகத்துலையும் இருக்கும். அப்போ என் ஜாதகத்துலாம் இது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையன்ற யாராவது ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அது அந்த அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் குறைவாக செயல்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த சூரிய புதன் சேர்க்கையில் சூரியன் ஆட்சியாவோ அல்லது புதன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தது அப்படின்னாக்கா இது அபரிவிதமான நன்மைகளும் யோகத்தையும் தனது பாவக ரீதியாக கொடுக்கும். எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த வழியில் இது கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே அவங்க புத்திசாலி அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
இப்போ சுப கிரகங்கள் அப்படிங்கும் போது வந்து அது வந்து சுபத்துவத்தை தான் கொடுக்க போகுது இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு கிரகத்தோட அசுப கிரகம் அப்படின்னு சேரும் போது வந்து சுப கிரகம் வந்து டாமினேட் பண்ணுமா, அசுப கிரகம் வந்து டாமினேட் பண்ணுமா? இது டாமினேஷனுங்கிறத வந்து நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக அசுப கிரகம் தான் எப்போவுமே. ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது அப்படின்னா பியூராக ஒயிட்டாக இருக்குது, அதில் ஒரு சின்ன டாட் இருந்ததுனாக்கா நமக்கு பூரா ஒயிட்டாக இருக்கிறது நமக்கு கான்சன்ட்ரேட் ஆகாது. அந்த டாட் தான் இவ்வளோ பெரிய வெள்ளை பேப்பரில் ஒரு கருப்பு புள்ளி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த நெகட்டிவிட்டி தான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நல்லது நடக்கலாம், நடந்தாலும் அதை நம்ம ஃபீல் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். எப்போவுமே யோகத்தை விட யோக பங்கம் வந்து ரொம்ப வலிமையானது. அப்போ அதை நம்ம உணர முடியாமல் போயிடும் அந்த யோகத்தை அப்படிங்கிறது தான். அப்போ அசுப கிரகங்களோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறதோ சிறப்பு.
இப்போ வந்து சுப கிரகத்தை விட அசுப கிரகம் வந்து டாமினேட்டா இருக்குமா?
கண்டிப்பாக நெகட்டிவிட்டிக்கு பவர் ஜாஸ்தி. அதிலேருந்து நம்மளை ரெக்கவர் பண்ணிக்கிறதுக்கும் அந்த நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறதும் சிறப்பு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கெல்லாம் அந்த யோகம் இருந்தும் வேலை செய்யலை அப்படிங்கிறதெல்லாம் ஏன் வருதுன்னா, இந்த அசுப கிரக சேர்க்கைகள் எங்கேயாவது இருக்குது, பார்வைகள் தொடர்பு ஏதாவது இருக்குதுங்கும் போது தான் அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியல. இப்போ நான் இப்போ சொல்லணும் இல்லைங்களா, சூரியன் புதனுக்கு வந்து புதாதித்ய யோகம்னு சொல்லி சொல்கிறோம், அல்லது நிபுண யோகம்னு சொல்கிறோம். இதெல்லாம் எனக்கு இல்லையேன்னு யாராவது சொல்கிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த அசுப கிரக தொடர்பு ஏதாவது ஏதோ ஒரு வகையில் இருக்கும்.
அசுப கிரகம்.
அப்படி இருக்கும்போது தான் அவங்களால அந்த யோகத்தை ஃபீல் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ வந்து நம்ம சூரியன் புதன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து வேற கிரகத்தோட இணைவுகளும் சேர்ந்து பார்க்கலாம். இப்போ சூரியனோட சந்திரன் இருக்கு அப்படிங்கும் போது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு?
சூரியனோட சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய யோகம்னு சொல்லி சொல்லுவேன். என்னோட பார்வையில் இது சிவசக்தி யோகம்னு சொல்கிறோம். சிவன்கிறது சூரியனை குறிக்குது, சக்திங்கிறது பார்வதி குறிக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா பெண்கள் வந்து டாமினேட்டிங் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. இதை நம்ம பலனாக வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட சொல்லும் போது, இல்லையே எங்கள் வீட்டுக்காரர் தான் எல்லோரும் முடிவெடுக்கிறாங்க, நாங்களாம் எதுவும் எடுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்கிறவங்க கூட குடும்பம் ரன் ஆகிறதுக்கு அவங்க தான் மெயின் பங்களிப்பில் வருவாங்க. ஒரு 90% வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரரோட தொழிலுக்கு உதவி பண்ணுறது, வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வர்றது, இந்த மாதிரி 50% மேலே என் எப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் எடுத்துப்பாங்க. இது வந்து இந்த சிவசக்தி ஒரு சார்ட்டில் இருக்குதுன்னா இவங்களுக்கு கிராஸ்பிங் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். எழுத்து, அறிவு அப்படின்னு சொல்கிறக்கூடிய எதையும் உள்வாங்கிக்கக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். பெண்கள்லாம் ஆளுமைக்கு வந்துடுவாங்க. அவங்க இந்த சிவசக்தி யோகம் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க குடும்பம் சார்ந்த பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா இண்டிவிஜுவாலிட்டியோடு இருப்பாங்க. அவங்க வந்து அந்த குடும்பத்தை வந்து வழிநடத்தி செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. முடிவெடுக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் இவங்களை பெண்களை கேட்டு தான் முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான அந்த அமைப்புகள்லாம் வந்துடும். இந்த யோகம் இருக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை ஜாதகருக்கு தந்தே தீரும். அது இது எப்போ இந்த இணைவு ஏற்படுதுன்னா அமாவாசை தேதியில் பிறந்தவங்களுக்கு தான் மேக்ஸிமம் இது இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சிவசக்தி யோகம் இருந்தது அப்படின்னாலே அந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சாதாரண நிலையில் இருந்தாலும் கூட தன்னோட முயற்சினால் மேலே வந்துடுவாங்க அப்படின்னா உறுதியாக நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து கிரக சேர்க்கையினால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு காலகட்டத்திலுமே ஒரு ஒரு நிகழ்வுகள் நடக்குது. இப்போ வந்து குழந்தை பருவம் அப்படின்னா அவங்களோட எஜுகேஷன் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஹையர் எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து ஒரு வேலையோ தொழிலோ அந்த மாதிரி வந்து பண்றாங்க, அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை, அப்படியே வந்து லைஃப் லீட் ஆயிட்டே இருக்கும். இப்போ இந்த கிரக சேர்க்கைகள் வந்து ஒரு ஒரு பலன்கள் கொடுக்குது இல்லைங்களா? இப்போ வந்து குறிப்பிட்ட பலன்கள் வந்து இந்த காலகட்டத்துல தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்க எப்படி கணிச்சு சொல்வீங்க?
நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, நிபுண யோகமாகட்டும் இந்த சிவசக்தி யோகங்கிறதெல்லாம் பர்சனாலிட்டியை ஒட்டுன தன்மை, தன்னோட அறிவாற்றல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வாழ்நாள் ஃபுல்லாக டிஃபால்ட்டாகவே தான் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஒரு கிரகம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு தசா புத்தி வேணும். இப்போ உதாரணமாக இந்த சிவசக்தி யோகமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரிஷப லக்னத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னா 4 மற்றும் 3ஆம் அதிபதி ப்ளஸ் பிளேஸ்மெண்ட் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இது எப்படி 8ஆம் இடத்துல இருக்கா 11ல் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து அந்த திசைக்கான பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறதெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா இவங்களோட கேரக்டரைசேஷன் எப்படி இருக்கும், இவங்களோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும், அதை கொண்டு இவங்க லைஃப் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறது தான். இதுக்கு தசா புத்தி தேவையில்லை. இது வந்து டிஃபால்ட்டாக உங்கள் ஜாதகத்தில் கூடவே லைஃப் டைம் ஃபுல்லாக இப்போ நிபுண யோகம் ஒருத்தனுக்கு இருக்குதுன்னா அவன் காலம் பூராவே அந்த புத்திசாலித்தனத்தோடு தான் அவன் இயங்குவான் அப்படிங்கிறது தான். ஃபினான்ஷியலாக ஏதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லை என் தொழில் இல்லை கல்யாணம் அப்படின்னு போகும்போது தான் நம்ம என்ன பண்ணணும், அது லக்னத்துக்கு என்ன லக்னம், எந்த பாவகம், அது நடக்குமா நடக்காதாங்கிற விஷயத்துக்கு நம்ம சார்ட் அனலைஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி நம்ம சொல்லக்கூடிய இந்த கிரக சேர்க்கையினால் ஏற்படும் நன்மை தீமைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து டிஃபால்ட்டாக லைஃப் டைமாக இருக்கிற விஷயங்கள் தான்.
இப்போ கிரகங்களோட இணைவுல வந்து நீங்க இந்த மாதிரியான பலன்கள் சொல்றீங்க இல்லைங்களா? ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து ஒரு திருமணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி கிரக சேர்க்கை வந்து நல்லா இருந்தா வந்து அவங்களோட திருமண வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு மனிதரோட வாழ்வியலே வந்து நம்ம வந்து கணிச்சு சொல்றோம் அப்படிங்கும் போது வந்து சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயத்தையே வந்து நம்ம பெருமிதமா படுத்துறோமா ஜோதிடத்துல?
சாதாரணமாக நடக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளை பாதிக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம், அது கொஞ்சம் டைம் எடுக்குது, ஒரு 2 வருஷம் எடுக்குது, ஓகே நார்மல் தான், ஏன்னா சொசைட்டி எந்த கேள்வியும் கேட்கல அப்படிங்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு தாண்டிட்டோம் அப்படின்னா, ஏப்பா இன்னும் நீ கல்யாணம் பண்ணலையா அப்படின்ற அந்த கேள்வி, இன்னும் ஆகலையா என்ன ஆகலையான்ற அந்த கேள்வி நம்மளை எப்போ பாதிக்குதோ அப்போ நம்ம இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சால்வேஷனை தேடி நம்ம நகர வேண்டிய சூழ்நிலை வந்துடுது அப்படிங்கிறது தான். இப்போ அதை நம்ம தேடி நகர்ந்து தான் ஆகணுன்ற இடத்துக்கு வரும்போது நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பார்த்து தான் ஆகணும். அது வரைக்கும் நமக்கு அந்த பாதிப்பு இல்லைங்கும் போது, நான் ஃபீல் பண்ணவே இல்லைங்கும் போது அது பிரச்சனை இல்லை, அது நம்ம பாட்டுக்கு அது அப்படியே விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். பட் அது ஒரு கேள்விக்குறியாகும் போது
இது மக்கள் கிட்ட இருக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு டவுனா நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா வந்து இப்போ காலங்கள் மாற மாற டெக்னாலஜி வளர வளர மக்கள் வந்து இன்னும் மேலோக்கி தான் போகணுமே தவிர கீழ் நோக்கி வந்து போகவே கூடாது இல்லைங்களா? இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கல அப்படிங்கும் போது வந்து அதை சொல்லி சொல்லி காட்டுறது வந்து எந்த அளவுக்கு வந்து சரியா நீங்க பாக்குறீங்க?
ஆக்சுவலாக ஒருத்தங்களை பாதிக்கக்கூடிய ஒரு சின்ன சிரிப்பு கூட தப்பு தான். உங்களை பாதிக்குது அப்படின்னா உங்களை பாதிக்கிற மாதிரி நான் சிரிச்சேன்னு வச்சிங்களேன், அதுவே தப்பு தான். அப்போ சிரிப்பே தப்புங்கும் போது ஒருத்தவங்களை பாதிக்கக்கூடிய எந்த கேள்வியும் நம்ம கேட்காம இருக்கிறது சிறப்பு. பட் இருந்தாலும் ரெக்குயர்மெண்ட்டில் வருது, ஒரு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா பூமிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னோட முக்கிய பங்காக இந்த திருமணங்கிறது இருக்குது இல்லையா? அப்போ அதெல்லாம் நடக்கலைங்கும் போது இப்போ அவங்களோட அப்பா அம்மா, அந்த ஜாதகரோட அப்பா அம்மா, சப்போஸ் ஜாதகர் ஃபீல் ஆகலனாலும் அவங்க அப்பா அம்மா ஃபீலுக்கு வருவாங்க இல்லையா? இப்போ நம்ம ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் நம்ம கடமை முடிஞ்சுது அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வர முடியும். அப்போ அது நடக்கலைங்கும் போது அது அந்த அழுத்தத்துக்கு ஆளாகிறோம். அப்போ தான் நம்ம சால்வேஷன் தேடுறோம். அப்போ சால்வேஷன் தேடி அதை எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் அதில் விஷயம். அது ஜாதகத்தை பார்க்கும்போது திருமண தடை அப்படிங்கிறதெல்லாம் கிரகச்சேர்க்கை மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் நம்ம கிரகச்சேர்க்கையை ரொம்ப முக்கியமாக எடுத்து நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். அப்படின்னா கிரகச்சேர்க்கைகள் மூலமாக தான் ஒரு திருமண தாமதமும் முடிவாகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த காரணத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் இது லேட் ஆகும் திருமணம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது ஓரளவுக்கு நன்மையை தரும். ஒரு பெரிய மழை பெய்யுது அப்படின்னா நமக்கு கையில் ஒரு குடை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். கிளைமேட்டை சேஞ்ச் பண்ணுற சக்தி நம்மக்கிட்ட இல்லை, பட்டு ஓரளவுக்கு நம்ம அதிலேருந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஜோதிடம் வந்து யாரையும் கீழே நோக்கி தள்ளவே தள்ளாது.
யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான வழிகாட்டுதல் தான் ஜோதிடத்தோட முக்கிய பங்கு. வேதத்தோடைய கண் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தை சொல்கிறாங்க. அப்போ வேதத்துக்கு கண்ணாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிடம் வந்து இது வரைக்கும் யாருக்கும் தவறான வழியை காட்டினதில்லை, நல்வழிகளை மட்டும்தான் காட்டப்படுது.
ஓகே, இப்போ ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே இப்போ வந்து அது உண்மையா பொய்யான்னு அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து கவனிச்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ வந்து ஜோதிடம் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டா அவசியம் இல்லை. ஏன்னா வந்து இப்போ நம்ம வாழ்வியல்ல வந்து ஒரு ஒரு விஷயம் அதாவே தானா நடக்குதுங்கும் போது வந்து அது போக்குல விட்டுறணும். இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்கலைங்கும் போது தானே நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டி வருது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கியூரியாசிட்டி வருது. அதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு உதவிகரமா இருக்கீங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு அதை என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு, இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதுல இருந்து அந்த கஷ்டங்கள்லாம் வரதா போகுது, அது வந்து தடுக்க முடியாதே தவிர அதை வந்து எப்படி ஈஸியா ஹேண்டில் பண்றாங்கிறாங்க வழியை வந்து நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? அது வந்து ஒரு உதவிகரமா இருக்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். ஒரு ஜோதிடர் அப்படிங்கறத வந்து நம்ம அப்படிதான் பார்க்கிறோம். இப்போ கிரக சேர்க்கை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது வந்து நம்ம சூரியன் சந்திரன் பத்தி பேசியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதுக்குண்டான பலன்கள் வந்து நீங்க சொன்னீங்க. அடுத்ததா வந்து இப்போ சூரியன் கூட செவ்வாய் சேருது அப்படிங்கும் போது வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து கொடுக்கும் சார்?
சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சேன யோகம்னு சொல்லப்படுது. அதாவது ராஜகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோட சேனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சேர்ந்திருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா யோகமாக கருதப்படுது. இது வந்து கேரக்டர் வைஸில் வந்து ஒரு டாமினேட்டிங் பர்சனாலிட்டின்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். சூரியனாவே ஆதிக்கம் மிகுந்தவர் அப்படின்னு. கூட செவ்வாய் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு துடிப்பான வேகமான ஒரு கிரகம். எந்த ஒரு திட்டத்தையும் உடனே போட்டு உடனே முடிக்கணும். அதை வந்து அப்ளை பண்ணுறதாகட்டும், அதை யூட்டிலைஸ் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த சேர்க்கை லக்னத்தில் இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப வந்து பார்த்திங்கனாக்கா துடிப்பானவங்களாகவும் வேகமாகவும் ஃபோர்ஸாகவும் ரொம்ப தைரியசாலியாகவும் உடல் பலம் உள்ளவங்களாகவும் இப்படி பல நன்மைகளை இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும் லக்னத்தில் இருக்கும்போது. மற்ற இடங்களில் வந்து ஹீட் பிரச்சனை கொடுக்காது. லக்னத்தில் இருக்கும்போது உடல் சார்ந்த சூடு அப்படிங்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் வரும். எங்கேயுமே தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எதுலேயுமே வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய, வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த சூழ்நிலையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஏன்னா அந்த சேனாதிபதிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா படைத்தலைவனாக வந்துடுவார். முன்னாடி நின்று சண்டை போடுற அந்த ஆற்றலை வந்து எப்போவுமே கொடுப்பாரு. அப்படிங்கிறதுல இது ஒரு மிக அற்புதமான ஒரு யோகம். இது பெண்கள் ஜாதகத்தில் வரும்போது ஒரு சில டிராபேக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து அதுவுமே நிறைய விதிவிலக்குகளுக்கு உட்பட்டது. மற்ற சுபகிரகங்கள் சேர்க்கை பார்வை இது லக்ன கேந்திர திரிகோணத்தில் அமையும் போதெல்லாம் அவங்களுக்கும் பெண்களுக்குமே மிக யோகமான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியிருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் வந்து ஒரு யுத்த கிரகம்.
இதில் வந்து இந்த செவ்வாய் முன்னாடி நின்று சூரியன் பின்னாடி நின்றுட்டா இன்னும் அற்புதமாக இருக்கும். அதாவது சூரியனை ஜெயிச்சு நிற்கணும் செவ்வாய் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சூரியன்கிட்ட தோத்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுவுமே நெகட்டிவ் கிடையாது, கொஞ்சம் அதோட பலன்கள் வந்து கம்மியாக இருக்கும். பட் வந்து எப்படி முறவர் இது எப்படி இருந்தாலுமே ஜாதகத்தில் வந்து அந்த துடிப்பும் வேகத்தையும் தைரியத்தையும் கௌரவத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. இது ரொம்ப அற்புதமான கிரக சேர்க்கை, நல்லாயிருக்கும் இது இருந்ததுன்னா.
இப்போ வந்து கிரக சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ என்னோட ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நேர்கள் வந்து கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ அப்படி கேட்கும்போது என்னோட ஜாதகத்துல வந்து சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கு, எனக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இதை வந்து நம்ம சிவபாக்கிய யோகம் அப்படின்னு சொல்கிறோம். சிவன்னா சூரியன், பாக்கியங்களை தரக்கூடிய சுக்கிரன். இவங்க இது ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் ஒன்று முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கும், இல்லைன்னா சூரியன் புதன் சேர்ந்துருக்கும், இல்லைன்னா சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்கும். புதன் ஒரு கட்டம் விலகி நிற்கலாம். இந்த சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா மிக சிறப்பான ஒரு அமைப்பு. இது செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் தான் நவுந்து நிற்கிறதுனால இது ஸ்பெசிஃபிக்காக எல்லா ஜாதகத்துலேயும் இருக்காது, மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறது சிறப்பு. சூரியனை தாண்டி ஒரு 40 டிகிரி எபோ வந்து இந்த சுக்கிரன் போகக்கூடாது. சூரியனை இருந்து விலகி ஒரு 40 டிகிரி தாண்டிட்டாவே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா கல்யாண வாழ்க்கை லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது 40 டிகிரி எபோ போகும்போது. அப்போ இந்த சூரியன் இருக்கக்கூடிய பாகையிலேருந்து இந்த சுக்கிரன் 40 டிகிரிக்குள்ளே இருக்கிறது சிறப்பு. சூரியனோட இணைஞ்சு இருக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா பொருளாதாரம் சார்ந்த உயர்வு நல்லாயிருக்கும், இவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மிகப்பெரிய ஒரு பொருளாதார அந்தஸ்தை நோக்கி வருவாங்க. ஒரு சாதாரண நிலையில் பிறந்திருந்தால் கூட இந்த யோகம் உள்ளவங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது அமைஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் ஒரு கொடுத்து வச்சவருன்னு நம்ம சொல்ல முடியும்.
ஓகே, யோகமான ஜாதகம்,
யோகமான ஜாதக நிலை அப்படிங்கிறது சொல்லலாம்.
இவங்க வந்து எந்த கஷ்டமுமே படாம வந்து ஈஸியா ஒரு லைஃப் லீட் பண்ணலாம் அப்படின்னா பொருளாதார ரீதியா சொல்றீங்களா?
இல்லை கம்ஃபர்டபுள், ஆமாம், கம்ஃபர்டபுள் ஜோனாக இருக்கும் அப்படிங்கிறது தான். கஷ்டப்படாமல்னு நம்ம சொல்ல முடியாது. அது மற்ற கிரகங்கள் என்ன திசை வருதுங்கிறது தான் அது. பட் இவங்களுக்கு வந்து பாண்ட் வித் சில்வர் ஸ்பூனுங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த சௌகரியங்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்ததா வந்து சூரியனோட குரு சேர்ந்தா என்ன மாதிரியான பலன்?
இது வந்து பார்த்திங்கனாக்கா ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியனோட மந்திரின்னு சொல்லக்கூடிய குரு சேர்றாங்க. அப்போ இது சிவராஜ யோகம்னு நம்ம படிச்சிருக்கோம், ஜோதிட மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகம் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் மூலமாக கௌரவம் கிடைக்கணும். கௌரவம்னா சூரியன், குழந்தைன்னா குரு. அப்போ இந்த சேர்க்கை உள்ளவங்களுக்கு குழந்தை பிறந்து வளர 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 இவங்களோட க்ரோத் வந்து பார்த்திங்கனாக்கா கௌரவம், அந்தஸ்து, பதவி, பொருளாதாரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இந்த சேர்க்கைக்கு ஒரு உதாரணம். இந்த சேர்க்கையில் ஒரு நெகட்டிவ் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, தீர்க்க முடியாத நோயினால் இறந்து போனவங்க இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இந்த சூரியன் குரு சேர்க்கை இருக்கிறவங்க காம்ப்ளிகேட்டட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய இது கூட ராகு சேர்ந்துச்சு அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. மற்றபடி இந்த சேர்க்கை இருந்தாலே மிகப்பெரிய நன்மைகளை ஊருக்குள்ளே இவங்களை சொன்னால் தெரியக்கூடிய அளவுலையும் நல்ல கௌரவ பதவிகளை, இதில் குருவோ சூரியனோ ஆட்சி உச்ச நிலையிலலாம் இருந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் அது பேர் புகழ் கௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த யோகம் எங்கே அமையுது ப்ளஸ் எந்த லக்னத்துக்குங்கிறத பொறுத்து இதை பார்க்கணும். அது ஒரு சில லக்னத்துக்கு கம்மியான பலன்களை தான் தரும். சப்போஸ் துலாம் லக்னத்துக்கு இந்த யோகம் இருக்குது அப்படின்னா இது அவ்வளோ ஃபெமிலியாரிட்டியில் போகாது. இந்த சூரியனும் குருவும் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த லக்னத்துக்கு வந்து மெயின் பேஸை டாமினேட் பண்ணுறாங்க. இப்போ மேஷ லக்னத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. அப்போ இவங்க அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா மிக அபரிமிதமான பலன்களை தருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கோவில் சார்ந்த பணிகள், கோவிலில் வந்து வேலை செய்கிறது, கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறது, ஊருக்குள்ளே பெரிய தலைவராக இருக்கிறது, அரசாங்க பதவிகளை வகிக்கிறது, அந்த மாதிரியான பல நன்மைகளை இந்த சேர்க்கை தருது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே, நீங்க கிரக சேர்க்கையை பேசும்போது சொன்னீங்க, இந்த சூரியனோட சந்திரன் சேரும்போது வந்து அமாவாசையில நிறைய பேர் வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்களா? இப்படி ஒரு ஒரு கிரக சேர்க்கைக்கும் இந்த நாள்ல பிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல அந்த ஒரு கிரக சேர்க்கை
சூரியனும் சந்திரனும் வந்து பார்த்திங்கனாக்கா ட்ராவலிங்கில் ஒன்றா இணையும் போது அமாவாசை அந்த திதி, அது அந்த பிளானட்டரி பொசிஷனுக்கு மட்டும்தான். மற்றது இதெல்லாம் வருட கிரக கோள்கள். அது புதன்கிறது மாத கிரகம், இது வருட கிரக கோளாக வர்றதுனால மற்ற கிரகங்களுக்கு வந்து இந்த திதியில தான் இது சேரும் அப்படிங்கிறத நம்ம இது பண்ண முடியாது. அது எந்த திதியில் வேணால் அதை ரொட்டேட்டிங் பொறுத்து வரும். அதனால் அது நம்ம இம்பல் பண்ண முடியாது. இதுக்கு மட்டும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும் நம்ம அந்த அமாவாசை திதியில் பிறந்தவங்களுக்கு அது சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவோம்.
தொடர்ந்து வந்து கிரக சேர்க்கையில அடுத்ததா வந்து சூரியனோட வந்து சனி கிரகம் சேர்ந்தது அப்படின்னா என்ன மாதிரியான பலன்?
சூரியன் சனி சேர்க்கை வந்து பார்த்திங்கனாக்கா பெண் பிள்ளை ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பா மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். சனியோட பார்வையில் சூரியன் இருந்தாலும் சரி, 3 7 10 எந்த பார்வையில் இருந்தாலும் சரி, அல்லது சேர்ந்து இருந்தாலுமே அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே சூரியன் சனி சேர்க்கை ஆண் பிள்ளை ஜாதகத்தில் இருந்ததுன்னா அப்பா கூட சண்டை போடுற தன்மையில் இருப்பாங்க. இப்போ அது அப்படியே ஒரே சேர்க்கை தான், பட் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறு வேறு மாதிரி அது வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இல்லை சூரியன் சனி சேர்ந்து தான் இருக்குது, ஆனால் எங்கள் அப்பா மேலே நான் பாசமாக தான் இருக்கேன் அப்படின்னாக்கா அப்பாவுக்கும் பையனுக்குமான டிஸ்டன்ஸ், இடைவெளி வந்து காலமே ஏற்படுத்தி வச்சுருக்கோம். அப்பா ஒரு ஊரில், இவங்க ஒரு ஊரில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அது பாதிக்காது அப்படிங்கிறத நான் ஆமாம் கூட ரொம்ப இணைஞ்சு இருக்கும் போது தான் வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது பையன் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அப்பாவுக்கு பிடிக்காம அப்பா பையனை வந்து கொஞ்சம் அப்படியே திட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
அவங்க ஒரு ஊர்ல இவங்க ஊர்ல,
அதனால் கருத்து வேறுபாடுகள் வரும். இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த வீரியம் இருக்கும். இது ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குதுன்னா ரொம்ப கம்மியான அளவில் இருக்கும். ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது ஜாதகத்தில் அப்படிங்கும்போது ரொம்ப கடுமையான வாக்குவாதங்களை அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த சூரியனோட சனி சேராமல் இருக்கிறது சிறப்பு. ஆமாம், சேர்ந்தது அப்படின்னாக்கா அது ஒரு சில டிராபேக்ஸை தருது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பாசிட்டிவிட்டி அப்படின்னாக்கா இருக்குது. மார்க்கெட்டிங், அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பேரோட புகழோட வராங்க. அதிலலாம் ஏன்னாக்கா கௌரவங்கிற சூரியனும் தொழிலுங்கிற சனியும் சேரும்போது தொழிலில் கௌரவமான நிலைக்கு வராங்க அல்லது வேலையில் கௌரவமான நிலைக்கு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டு தான். பட்டு குடும்ப உறவுகளில் ஒரு கசப்பை கொடுக்குது. ஆண் பிள்ளையாக இருந்தால் தான். பெண் பிள்ளையாக இருந்ததுன்னா இதே சேர்க்கை கூடுதலான பாசத்தை அப்பா மேலே கொடுக்குதுங்கிறதுல மாற்று கருத்து.
ஓகே, ஒரு கிரகம் வந்து பாசிட்டிவ் சைடும் தருது, நெகட்டிவ் சைடும்
ரெண்டுமே கிடைக்கும். அது எதை நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். பட் இந்த சூரியன் சனி சேர்க்கையில் நம்ம பெருசாக மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஆண் ஜாதகமாக இருந்தால் அப்பா பையனுக்கான உறவு நிலை, பெண் ஜாதகமாக இருந்தால் அது அப்படியே பாசிட்டிவாக வச்சு.
இப்போ வந்து அடுத்ததா வந்து ராகு கேது கிரகங்கள். இது வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொன்னாலுமே கூட இப்போ வந்து இது வந்து என்ன கிரகத்தோட சேர்ந்தாலுமே வந்து அந்த கிரகத்தோட பாசிட்டிவிட்டியை வந்து எடுத்துருங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இதோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும்?
இது வந்து பாவகிரக சேர்க்கை எந்த கிரகத்துக்கு இருந்தாலுமே அதோட நற்பலன்களை நம்ம இயங்க முடியாது அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணமாக சூரியன் ராகு சேர்ந்துச்சு அப்படின்னா சூரியன் வம்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு பிளானட்டு, அது கூட ராகு சேரும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா வம்சாவளியை தடை பண்ண போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ வம்சாவளியை தடை பண்ணோம்னா எப்படி பண்ணும் அப்படிங்கிறது ஒரு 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 நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு வச்சுக்கலாம். அது எந்த வழியாக உங்களுக்கு எக்ஸிட் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நான் சூரியன் ராகு சேர்க்கைக்கு வம்சாவளி தடைன்னு சொல்லிட்டேன். அந்த வம்சாவளி தடையை அது எப்படி வேணாலும் செய்யலாம். ஒன்று திருமணமே ஆகாமல் போகலாம், இல்லை திருமணம் லேட் பண்ணலாம், இல்லை குழந்தை பிறக்காமல் போகலாம், இல்லை பெண் குழந்தை மட்டும் பிறக்கலாம். இது எல்லாமே வம்சாவளி தடை தான். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கல்யாணமே ஆகாத ஒருத்தனுக்கு குழந்தை பிறக்க போகிறதில்ல. அப்படியே குழந்தை பிறந்தாலும் ஆண் வாரிசு இல்லைங்கும் போது அது அவனோட வம்சம் அதோட முடியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இதில் இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ இந்த பிளானட்டரி பொசிஷனு ஒரு இடத்துல இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா அது எந்த வழியாக வெளியே வரும் அப்படிங்கிறத மற்ற பாவகங்களோட வலிமையை பொறுத்து தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ ரெண்டாம் அதிபதி வீக்காக இருக்கா, 7 வீக்காக இருக்கா, 5 வீக்காக இருக்கா, அதன் வழியாக தான் இந்த நெகட்டிவ் வந்து எக்ஸிட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு கிரக இணைவு இருக்குது, ஒரு தீய கிரக இணைவு இருக்குது அப்படின்னாலே நமக்கு இது நடந்துரும் அப்படின்னு பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒரு சூரியன் ராகு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா கெடுபலன்களை மட்டும்தான் தருதா அப்படின்னா இல்லை, நற்பலன்களை தருது, அரசாங்க ரீதியான நன்மைகளை தருது, கௌரவத்தை பெருக்கி தருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மல்டிபிள் பிளானட்னு சொல்லுவோம். ராகு வந்து பார்த்திங்கனாக்கா சேர்ந்த கிரகத்தையும் இருக்கிற பாவத்தையும் விரிவுபடுத்தும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். அப்போ சூரியனோடு சேரும்போது கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் ஓரியன்ட் சம்மந்தப்பட்ட எந்த ட்ரையும் அவங்க பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நெகட்டிவ் சைடு இருக்குது தான், அது ரொம்ப தீவிரமாலாம் வேலை செய்யுது. இப்போ இந்த பித்ரு தோஷம்னு சொல்கிறோம், இந்த சூரியன் ராகு காம்பினேஷன். அப்போ அது எந்த வழியாக வெளியே வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களையும் அதுக்கான வழிபாட்டையும் நம்ம செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இப்போ வந்து கிரக சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சுப கிரக சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து ரெண்டு சுப கிரகம் சேர்ந்தா வந்து நற்பலன்கள் தானே கொடுக்குது. அதுவே வந்து மூணு கிரகங்கள் சுப கிரகங்களே சேர்ந்து அப்படிங்கும் போது எந்த கிரகத்தோட நன்மைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு?
சேர்ந்த கிரகங்களால் ஒன்றோட ஒன்று பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதில் எந்த கிரகத்தோட நன்மை அதிகமாக கிடைக்கும், எது கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறது அது நின்ற பாவகம் தான் முடிவு பண்ணும் போது. இப்போ 3 கிரகம் சேர்ந்து நிற்குதுன்னு வச்சுப்போம், அதில் ஒரு கிரகம் அந்த வீட்டில் நட்பாக இருக்கும், ஒரு கிரகம் பகையாக இருக்கும், ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கலாம். பட் இந்த கேந்திர திரிகோணத்துக்குள்ளே நிற்கிதா, லக்னத்துக்குள்ளே எங்கே இருக்குது அப்படிங்கிற கணக்கெல்லாம் பொறுத்து தான் அந்த இப்போ 3 கிரகமாகட்டும் இல்லை 4 கிரகமாகட்டும் எந்த கிரகமாக இருந்தாலும் அது எப்படி இயங்க போகுது அப்படிங்கிறது நம்ம அதை முடிவு பண்ண முடியும். ஒன்று, அந்த 3 கிரகத்துக்கும் வீடு கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, அது மோஸ்ட்லி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இந்த 3 கிரகத்துக்குமே வேலை. இப்போ இந்த யோகம் சொல்கிறோம் இல்லையா, நம்ம சூரியன் புதன் இல்லை சூரியன் சந்திரன் இப்படி எல்லாத்தையும் சொல்கிறோம். அப்படி அது நடக்கலை அப்படின்னா அப்போ அந்த வீடு கொடுத்த கிரகம் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறத அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ சில ஜாதகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரிலாம் யோகம் இருக்குது இப்படிலாம் இருக்குன்னு நம்ம படிச்சுட்டு வரும்போது எல்லாம் தான் இருக்குது, ஆனால் நீ சொன்னது எதுவுமே நடக்கலையே ராஜா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அது எங்கேயாவது இந்த லூப் ஹோலில் எக்ஸிட் ஆகிருக்கும். அப்போ அதை நம்ம ஃபீல் பண்ண முடியாது அது அப்படிங்கிறது தான் இது நிதர்சனம். அப்போ இருக்குது, அது வேலை செய்யுமா அப்படிங்கிறதுக்கு நம்ம சார்ட் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த பிளானட் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்தா அதை நம்ம ஷூராக சொல்ல முடியும்.
ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து கிரக சேர்க்கை வந்து பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு ராசி கட்டத்திலயுமே வந்து கிரகங்கள் இருக்கும்ல, அது வந்து வேற மாதிரியான பலன்கள் கொடுக்குமா? இப்போ வந்து லக்னத்துல ஒரு கிரகம் இருக்கு, இல்லைன்னா மேஷத்துல ரிஷபத்துல இப்படி கிரகங்கள் இருக்கு அப்படிங்கும்போது வந்து அது என்ன மாதிரியான பலன்கள் வந்து கொடுக்கும் சார்?
இல்லை, எந்த ராசியில் இருந்தாலுமேங்க அந்த ராசி உங்களோட லக்னத்துக்கு என்ன பாவமாக வருது அப்படிங்கிறது. கேந்திர திரிகோணம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாக்கா அதுக்கு தனி மெஜாரிட்டி, அதுக்கு தனி மதிப்பு தான். மறைவிடங்கள் போகுது அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் டவுன் டுவர்ட்ஸ் தான். பட் அப்படியே மறைவிடத்துக்கு போனாலுமே அந்த நிற்கக்கூடிய வீட்டின் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கும்போது அதுலேயும் விதிவிலக்குகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பிளானட்ரி வந்து பார்த்திங்கனாக்கா கிரக சேர்க்கையின் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்கள் லக்னத்துக்கு நல்லவங்களாக இருக்கணும் அவங்க.
அவங்க நல்லவங்களாக இருந்து நிற்கிற இடம் கேந்திர திரிகோணமாக இருந்துட்டால் இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை.
ஓகே, இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து நல்லது நடக்கும்போது வந்து ஒரு ஜோதிடரை அணுகிறது தேவையப்படாது இல்லைங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வருது, அதை வந்து அந்த டைமை வந்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிறைய வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஸோ இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ் வருது, கிரக சேர்க்கையினால வருது அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்றது?
ஆக்சுவலாக ஒரு கிரக சேர்க்கையின் மூலமாக இப்போ நமக்கு வந்து ஒரு கஷ்டம்னு வச்சுக்கலாம். இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதினு வச்சுக்கலாம். அவர் வந்து இன்னொரு பாவகத்துலேருந்து தசை நடத்துகிறாரு, அதனால் கெடுபலங்கள் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, த்ரோ அவுட்டாக அந்த தசை இப்போ ஒரு சூரிய தசை வந்து முடிகிற வரைக்குமே நமக்கு கெடுபலங்களாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா புத்தி வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ அந்த லக்னத்துக்கு ஃபேவரான புத்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஃபை கொடுக்கும். அந்த எவ்வளோ பெரிய சிரமமாக இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் இந்த சூரிய தசை 6 வருஷம் உங்களுக்கு கஷ்டம்தான். பட் அதில் அந்த லீப் அந்த பீரியடு வந்து புத்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மாறிட்டே இருக்கும். அப்போ மாறிட்டே இருக்கும்போது அதில் நம்ம ஓரளவுக்கு அந்த இந்த பீரியட் வரைக்கும் பேசாமல் இருங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு தொழில் பண்ண போகிறேன், இல்லை இருக்கிற கடன் பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்லாம் வராங்க இல்லையா? இப்போ அதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள், இது வரைக்கும் செய்யாதீங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த கைடன்ஸ் நம்ம பண்ண முடியும். மேக்ஸிமம் ஜோதிடத்தோட முக்கிய பங்கு ஒரு சிரமமான பகுதியை எவ்வளோ நாளைக்கு நான் கடந்து போக வேண்டியது இருக்கும், இந்த நிலைப்பாடு எனக்கு எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். அது கண்டிப்பாக நமக்கு இது தசா புத்திகள் ஹெல்ப் பண்ணும். அதை பார்த்து நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு துல்லியமாக அது இந்த டைம் வரைக்கும் தான்.
ஒரு துல்லியமான
இன்னும் சூரிய தசை முடிகிறதுக்கு உனக்கு 2 வருஷம் தான்ப்பா இருக்குது, வெயிட் பண்ணு, அடுத்ததாக சந்திர தசை வரும்போது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னாக்கா அப்போ அவங்களுக்கு அதில் ஒரு நிம்மதியும் ஆறுதலும் ஏற்படும். அப்போ கண்டிப்பாக அந்த பீரியட் வரும்போது அவங்களுக்கு சேஞ்ச் ஓவர் ஆகி வந்துடுவாங்க அப்படி.
ஓகே, ரொம்ப சிறப்பு. ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கிரக சேர்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ், அதுவும் நம்ம மக்களுக்கு வந்து இது ரொம்பவே தேவைப்படும் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கு, என்னோட வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் வந்து தீரவே மாட்டேங்குது அப்படிங்கும் போது வந்து கொஞ்சம் டைம் பீரியட் தான், அதுக்குள்ள அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி அடுத்த தசா பீரியட்லோ இல்லை அடுத்த கிரக சேர்க்கையிலையோ வந்து நல்லபடியான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையும் இல்லைங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.